ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமஹ. எனதருமை குருநாதர் திருமிகு Pothuvudaimoorthy அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு Simmam ரங்கநாதன், கோவையிலிருந்து. வருகின்ற இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரம் சப்தமி திதி கூடிய சுபயோக சுபமான ஒரு நாள்ல கோவை அவினாசி சாலையில் அமைந்துள்ள சுகுணா கல்யாண மண்டபத்துல நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய சார்பில் குருநாதரனுடைய வழிகாட்டத்தின்படி உங்களுக்கு திருமணத்தடை, திருமண பாக்கியம் அமைவது, கணவன் மனைவியினுடைய உறவில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே யார் கொடுக்குறாங்க, எதெல்லாம் இது தடை பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதக ரீதியா பார்த்தோம்னா செவ்வாய் தோஷம், ராகு கேத்துவினுடைய தோஷம், ஏழாம் இடத்து அதிபதிகள் மறைந்திருத்தல், இந்த மாதிரியான தோஷங்கள்னால ஏற்படுது. அட்சய லக்னத்திற்கும் சரி, நம்ம ஜென்ம ஜாதகமா பார்க்குறப்ப ஜென்ம ஜாதகப்படியும் ஏழாம் இடம் கெட்டிருந்தால் ஏழாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய பல வழிமுறைகளை நம்மளது ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த வகையில திருமணம் பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்துக்கே ரொம்ப முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு யாகம் பூஜைன்னா ஸ்வயம்பர கலா பார்வதி யாகம் தான் மற்றும் கந்தர்வ ராஜ யாகம். இது ரெண்டு தான் வந்து திருமண தடைக்கு, திருமணம் சீக்கிரம் நமக்கு கை கூடணும் அப்படிங்கிறதுக்கு செய்யப்படக்கூடிய யாகமாக இந்த யாகம் இருக்கு. இது தனிப்பட்ட முறையில் நம்ம செய்யணும் அப்படிங்கிறப்ப இதனுடைய செலவீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய செலவுகளை செய்யக்கூடிய பூஜையாகும் ஹோமமாகவும் தான் இருக்கு. சில ஹோமங்கள் சில பூஜைகள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் செய்வது அப்படிங்கிறது நல்ல ஒரு நிதிநிலை நல்லா இருக்கிறவங்களுக்கு சரி, மற்றவங்க என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப எல்லாருக்குமே இது ஒரு பயன்பாட்டு வரணும், எல்லாருக்குமே இந்த திருமணம் சார்ந்த தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடாக இருக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம உபகாரம் பண்ணணும். அப்படி அட்சயலக்ன பத்ததி ஜோதிட கோவை மையத்தினுடைய சார்பில் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில ஆறரை மணிக்கு தொடங்கி பத்து மணி வரையிலும் சுயம்பர கலா பார்வதி யாகம் மற்றும் கந்தர்வராஜ யாகம் நடைபெறுதுங்க. இதுல அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஐயா திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் இதுல கலந்து கொண்டு அவரோட முன்னிலையில வேத விற்பன்னர்களை கொண்டு இந்த யாகம் சிறப்பாக சுயம்பர கலா பார்வதி யாகத்திற்கு என்ன விதிமுறைகளோ, என்ன சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளதோ, வேதம் என்ன சொல்லியிருக்குதோ அதுபடி இந்த ஹோமம் நடக்குது. சுயம்பர கலா பார்வதி அப்புறம் மகாகணபதி, துர்க்கை, சேத்திர பாலகர்கள், அதுக்கப்புறம் நமக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, நவகிரகங்களுக்கு உண்டான பூஜை, அஷ்டதிக் பாலகர்களுக்கு உண்டான பூஜை, விசேஷமாக ஸ்ரீ சூக்தம், பூசூக்தம், ராத்திரி சூக்தம், ரிக்வேதிக தேவி சூக்தம், இந்த சூக்தங்களெல்லாம் ஜெபிக்கப்பட்டு அதனுடன் சுயம்பரகலா பார்வதியினுடைய அந்த வசீகரணத்தை கொடுக்கக்கூடிய, திருமண தடையை நீக்கக்கூடிய சுயம்பரகலா பார்வதியினுடைய அந்த மூல மந்திரத்தை ஜெபித்து, அதனுடன் கந்தர்வராஜனுடைய அந்த சித்திரரதன் அப்படிங்கிற அந்த கந்தர்வனுடைய அந்த மூல மந்திரத்தை உங்களுக்காக சங்கல்பம் எடுத்து ஜெபித்து வேத பாராயணங்களை செய்து அதற்குண்டான சரியான திரவியங்கள், ஹோம திரவியங்கள்னா எதையோ போடுறதுன்னு இல்லை, அதுக்கு என்ன விதிப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ நெய், வில்வசமித்து, பாயசம், நெல் பொறி, மூலிகை திரவியங்களை கொண்டு சிறப்பான ஒரு முறையில இந்த யாகம் நடைபெற இருக்கு. இதுக்கு நாங்க என்ன பண்ணணுங்கிற உங்க கேள்வி. இந்த யாகத்துல நீங்கெல்லாம் கலந்துகிட்டு நிறைய பேருக்கு இன்னைக்கு வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய தடையாக இருக்கு. ஒண்ணு கிரகங்கள் காரணம்னா, ஒண்ணு நம்மளே காரணமாயிடுறோம். நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் காரணம், நம்மளுடைய வேலை வாய்ப்புகள், நமக்கு சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப என்னுடைய தகுதிக்கு ஏற்ற சுகுணமான நல்ல குணமான பெண் அமையணும், அல்ல நல்ல குணமான வரன் அமையணுங்கிற ஆசைப்படுறோம்ல, அப்படி நல்ல குணமான வரன் அமைவதற்கு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சுகுணா கல்யாண மண்டபத்துக்கு வாங்க. உங்களுக்கு நல்ல குணமுள்ள வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த யாகம் கொடுக்குது. அதனுடன் உங்களுடைய ஜாதகங்களை ஆராய்ந்து இலவசமாக ஜோதிட ஆலோசனையும் இந்த ஒரு நிகழ்வுல கொடுக்க இருக்கோம். நீங்க இலவசமாக நம்மளுடைய அட்சய லக்ன பத்ததி ஜோதிட அறிஞர்கள் இந்த யாகத்துல கலந்துக்கிறாங்க. நீங்க எல்லாரும் இலவசமாக ஜோதிட ஆலோசனையும் இந்த யாகத்துல கலந்து கொண்டு யாக பயனையும் ஜோதிட ஆலோசனையும் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவினாசி சாலை, கோவையில் அமைந்துள்ள அவினாசி சாலை சுகுணா கல்யாண மண்டபத்தில் சுயம்பர கலா பார்வதி யாகம், கந்தர்வராஜ யாகம் நடைபெறுது. கண்டிப்பா நீங்களும் வாங்க, நாங்களும் வரோம். உங்களை சந்திப்பதற்கு நாங்கள் தயாரா இருக்கோம். இந்த யாகத்துக்கு ஒரு சிறிய கட்டணம் அப்படிங்கிறது யாகத்துக்கு மட்டும் வாங்குறாங்க, ஜோதிடத்துக்குள்ள அந்த யாகத்திற்கு உண்டான ஒரு கட்டணம் இருக்கு. ஸோ இந்த கீழே இருக்கக்கூடிய நண்பர்ல நம்பர்ல தொடர்பு கொண்டு நீங்க இந்த யாகத்தில் பங்கு கொண்டு விரைவாக உங்களோட பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணமாக வேண்டியிருக்கும், இரண்டாம் திருமணமாக வேண்டியிருக்கும், கணவன் மனைவி உறவு அதுல பிரச்சனை இருக்கும், அதுக்கு எல்லாமே இந்த சுயம்பரகலா பார்வதி யாகம்ங்கிறது ரொம்ப விசேஷமாக சர்வ மங்களங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த யாகம் இருக்கும். கண்டிப்பாக இந்த யாகத்தில் கலந்து கொண்டு பயன்படுத்தி பயன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.